பாராடி அவலமர பாண்டவர்தம் இடர்தீரே பார்த்தன் வாழே பேராடி அருகையிலும் பெருமிதமும் உடன் மறந்து பிறந்த மாயோ. ஊராடி எழுபரி தேர் உடையானை மாயையினால் தன் கை ஓராடி பணித்தலோ. பாராடி அவலமர பாண்டவர்தம் இடர்தீரே. பாராடி அவலமர, இந்த பார் என சொல்லப்படுகின்ற உலகத்திற்கு ஒரு அவலம் வந்திருக்கிறது பூமாதேவிக்கு. என்னவென்றால் 18 அக்ரோணி சேனை என்கின்ற பாரத்தை சுமப்பது என்கின்ற அவலம் வந்திருக்கிறது. அந்த அவலம் தீர்வதற்காகவும் பாண்டவர்தம் இடர் தீரே, நல்லவர்களாக விளங்கக்கூடிய பாண்டவர்களுடைய இடர் தீர்வதற்காக பக்கத்திலே வந்து அவர்களோடு சேர்ந்திருக்கின்ற கண்ணையம் பெருமான் பார்த்தன் வாழே. பார்த்தன்னா அர்ஜுனை, அர்ஜுனன் வாழ வேண்டும். அவன் சபதம் செய்திருக்கிறான். 14வது நாள் சண்டையிலே மாலை சூரியன் மேற்கிலே மறைவதற்குள்ளவெல்லாம் சிந்து தேசாதிபதி சயத்தனை வீழ்த்துவேன். அப்படி சயத்தனை வீழ்த்தவில்லை என்றால் எரிகின்ற நெருப்பிலே விழுந்து உயிரை விடுவேன். சூரியன் மறைவதற்குள்ளவெல்லாம் வீழ்த்துவேன், இல்லைன்னா இங்கேயே நெருப்பு மூட்டி இறந்துருவேன்னு சத்தியம் பண்ணியிருக்கிறான். அவனை காப்பாற்றுவதற்காகவும் பேராழி அருதுயலும் பெருமிதமும் உடன் மறந்து பிறந்த மாயோ. அவர் இப்பேற்பட்ட இடத்துல இருந்தவர். திருப்பாற்கடல் என சொல்லப்படுகின்ற பேராழி பெரிய கடல் தான் திருப்பாற்கடல். அந்த திருப்பாற்கடலிலே ஆதிசேஷன் என சொல்லப்படுகின்ற 1000 தலைகளையும் 2000 நாவினையும் உடைய ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த எம்பெருமான் அந்த பெருமிதத்தை எல்லாம் மறந்து மண்ணுலகத்திலே வந்திருக்கின்ற நாராயணன் ஓராடி எழுபரி தேர் உடையானை மாயையினால் தன் கை. ஒரே ஆழி சூரியனுடைய தேருக்கு ஆழின்னா சக்கரம், ஒற்றை சக்கரத்தை கொண்டவன் சூரிய பகவான். அவனுடைய தேருக்கு தேரோட்டி அருணன். அப்படிப்பட்ட காயத்ரி, பிரகதி, உஷ்ணிக், ஜெகதி, திருக்குறும், அனுஷ்கு, பல்தி, இந்த 7 குதிரைகள் சூரியனுடைய குதிரைகள். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, 7 நாட்கள் சூரியனுடைய குதிரைகள். ஆதிவாரம் என்றால் ஞாயிறு தான் ஆதிவாரம், அது பேரு ஆதிவாரம். நம்ம வேலைக்கு போறதுனால திங்களை மாற்றிக்கொண்டோம். ஞாயிறு தான் வாரத்தினுடைய முதல் நாள். ச ரி க மா ப த நி, இந்த 7 ஸ்வரங்கள் சூரியனுடைய 7 குதிரைகள். அப்பேற்பட்ட சூரியனை மாயையினாலே மறைப்பதற்காக என்ன செய்கிறானோ நாராயண, அவருடைய திருக்கரத்தில் இருக்கின்ற சுதர்சன சக்கரத்தை எடுத்து, சுதர்சன சக்கரத்தை எடுத்து சுதர்சன சக்கரத்தை எடுத்து செலுத்துகிறார். சுதர்சன சக்கரத்தை எடுத்து செலுத்துகின்ற பொழுது அந்த சுதர்சன சக்கரமானது வேகமாக வந்து சூரியனை மறைக்கிறது. சுதர்சன சக்கரம் ஒரு சூரியனுடைய பிரகாசமே உலகத்தில் இருக்கிற இருளை எல்லாம் மறைத்து ஒளிய தருது. ஒரு சூரியன் போல 1000 சூரியனுடைய பிரகாசத்தை கொண்டது சுதர்சனம். ஆனால் இப்பொழுது போய் அந்த சுதர்சனம் சூரியனை மறைக்கிறது. சுதர்சனம் ஒளி இல்லாமல் இருக்குது. ஒளி இல்லாமல் இருப்பதனாலே அது போய் சூரியனை மறைத்ததும் எங்கும் இருள் வந்து சூழ்ந்தது. எதனாலே சுதர்சன சக்கரமானது ஒளி இல்லாமல் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த மண்ணுலகத்திலே ஏகாதசி விரதத்திலேயே மிக மிக சிறப்பு பெற்றவன் அம்பரீஷன் என்ற மகாராஜா காசியை ஆண்டு வந்தான். அந்த மகாராஜா இருந்த ஏகாதசி விரதத்திற்கு மகிழ்ந்து பெருமாள் அவருடைய சுதர்சன சக்கரத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். அது அவருடைய சிரசுக்கு மேல அவருக்கு காவலாக சுற்றி கொண்டு மேல சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு நாள் துர்வாச மகரிஷி தேவலோகத்திலே சென்று மண்ணுலகத்திலே ஏகாதசி விரதத்திலே சிறந்தவன் யார் என்று கேட்கிற பொழுது அம்பரீஷன் என்று தேவேந்திரன் சொல்லுகிறார். அப்படி என்றால் நான் என்ன செய்யட்டும் தேவேந்திரா, நீங்க போய் அவனோடு ஏகாதசி விரதம் இருந்தார். அப்படியே ஆகட்டும் என்று துர்வாசர் வந்து அம்பரீஷனோடு ஏகாதசி விரதம் இருக்கிறார். அப்படி ஏகாதசி விரதமானது இருக்கின்ற பொழுது இரவெல்லாம் கண்டுபிடித்தார்கள், நல்ல ஞான கதைகளை பேசினார்கள். காலை பொழுது விடைகிறது. துர்வாசர் சொன்னார், நான் ஆற்றங்கரையில சென்று ஸ்நானம் செய்துட்டு வருகிறேன், பிறகு விரதத்தை முடிக்கலானார். போயிட்டு வாங்க சுவாமி. அவர் ஆற்றங்கரைக்கு போற நேரம் ஒரு அதிதியானவர் வந்துட்டார். இப்ப அதிதி பாகவதர், பெருமாள் நாமத்தை சொல்றவர். இப்பொழுது என்ன செய்யறதுன்னு அம்பரீஷனுக்கு ஒன்றும் புரியல. அவரு மிகுந்த பசியோடு இருக்கிறது, எனக்கு அன்னவோடுன்னு கேட்கிறார். அன்னமிடு என்று கேட்கிற பொழுது யோசித்தான் அம்பரீஷன். உடன் இருக்கிற அமைச்சர்கள்லாம் சொன்னார்கள், மகாராஜா, ஒரு விரதம் இருந்தால் அந்த விரதத்தை முடிக்காம யாருக்கும் தானமோ எதுவும் தரக்கூடாது. இப்போ நீங்க இரவெல்லாம் கண்விழித்து ஏகாதசி விரதம் இருந்தீர்கள். இப்பொழுது ஒரு பாகவதால் வேற நம்ம அரண்மனை வாசல் நின்று கொண்டிருக்கிறார், அவரையும் காக்க வைக்கக்கூடாது. ஒரு துளசி பாத்திரத்தை எடுத்து வாயில போட்டு தீர்த்தத்தை குடித்து விரதத்தை முற்றிடுங்க, அவருக்கு தானம் கொடுத்து அவர் அனுப்பிடுங்க. அதற்கு பிறகு தூர்வாசர் வந்ததும் அவரோடு பூஜை செய்து நீங்க விருத்தோம்பல் செய்யுங்கள், அதுக்கப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இதை யோசித்த இந்த அம்பரீஷன் இது சரிதான் என்று அதே போல ஒரு துளசி பத்திரத்தை வாயில போட்டு வந்த அதிதிக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டார், தானங்களையும் கொடுத்து. இப்ப துர்வாசர் ஆற்றங்கரையிலிருந்து குளிச்சுட்டு வர்றார். குளிச்சுட்டு வந்தா, அம்பரீஷா வா விரதத்தை முடிக்கலான்னார். சுவாமி, நீங்க ஆற்றங்கரைக்கு சென்றிருந்ததனாலே, ஒரு அதிதி வந்ததனாலே அவரை காக்க வைக்க கூடாது, விரதத்தை முடிக்காம யாருக்கும் எதுவும் தானமாகவும் தரக்கூடாது என்பதனாலே நான் விரதத்தை ஒரு துளசி பத்திரத்தை உண்டு விரதத்தை முடிச்சுட்டேன். நீங்களும் அந்த துளசி பத்திரமா தீர்த்தமா முடிச்சு சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுட்டு வாங்க, இரண்டு பேரும் விருந்து சாப்பிடலான்னு அம்பரீஷன் கூப்பிடுறான். தூர்வாசர் பார்த்தார், அம்பரீஷா உனக்கு எவ்வளவு திமிர் என்றால் உன்னோட நான் வந்து விரதம் இருந்திருக்கிறேன், நான் வந்த பிறகுதான் நீ விரதத்தை முடிச்சிருக்கணும். சுவாமி அதிதி வந்து விட்டார், எந்த காரணத்தையும் சொல்லார். உன் தலைக்கு மேல சுதர்சன சக்கரம் சோற்றுகின்றது, நம்மை விட ஏகாதசி விரதம் யாரை இருப்பதற்கு நம்மை போல யாரை இருந்ததில்லை என்ற ஆணவமா என்று கோபமடைந்து துர்வாசர் என்னை அவமானப்படுத்தி விட்டாய், உன்னை என்ன செய்கிறேன் பார். அவர் கோபமடைந்தார். அவருடைய கோபத்திலிருந்து ஒரு பூதம் வந்தது. அது நேர அம்பரீஷனை கொல்லுவதற்காக செல்லுகிறது. அவருடைய தலையில இந்த பேன் சுத்துற மாதிரி சுத்திங்கிறது சுதர்சனம். அது பூதத்தை அப்படியே ரெண்டா பழந்து போட்டது. அந்த பூதத்தை பிளந்ததோடு அல்லாமல் இந்த பூதத்தை உருவாகினார் தூர்வாசர், அவரை துரத்து ஓடுகிறார். தூர்வாசர் ஓடுகிற பொழுது சுதர்சனமே உன்னுடைய பிரகாசம் மறையட்டும், உன் பிரகாசம் மறையட்டும், உன் பிரகாசம் மறையட்டும், நீ பிரகாசம் இல்லாமல் போவாய், நீ பிரகாசம் இல்லாமல் போவாய் என்று சாபம் கொடுத்து கொண்டே ஓடுகிறார். வைகுந்தத்துக்கு ஓடினார். பெருமாளே, உங்க சுதர்சன சக்கரை என்னை துரத்துது, கொஞ்சம் அப்படியே தடுத்து நிறுத்த கொண்டார். பெருமாள் சொன்னாரே, இப்ப அது என் கட்டுப்பாட்டுல இருந்தா நான் சொல்றத அது செய்யும், நான் அதை அம்பரீஷனுக்கு கொடுத்துட்டேன். இப்ப இது அம்பரீஷனுடைய வசம். அம்பரீஷன் சொன்னாதான் அது கேட்குமே தவிர என் பேச்சு கேட்காது. நீங்க மறுபடியும் அம்பரீஷன் இடத்திலே ஓடுங்கன்னாரு பெருமாள். மறுபடியும் தம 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 தமன்னு ஓடி வந்தார். அம்பரீஷன் பார்த்தார், சுதர்சனமே, என்னுடைய அரண்மனைக்கு வந்த அதிதி அவரை ஒன்றும் செய்யாதே விட்டுடே. உடனே அம்பரீஷன் சொன்னதுனால சுதர்சனம் தூர்வாசரை ஒன்றும் செய்யாமல் கீழே விழுந்து இருள் அடைந்தது. இருள் அடைந்தவுடனே அம்பரீஷன் பார்த்தான், பெருமாளை அழைத்தான். பெருமாளே நாராயணா, எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருந்தால் சிறப்போ அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல இருந்தாதான் சிறப்பு. எல்லா பொருளும் எல்லா இடத்திலும் இருந்தால் சிறப்பு என்பதே வராது. அதாவது தலைமுடி, தலைமுடியானது தலையில் இருந்தாதான் சிறப்பு. அந்த முடி சாப்பாட்டுல வந்தா நம்ம என்ன பண்றோம்? சாப்பாட்டை தூக்கி வச்சிடறோம். நகம் விரல்ல இருந்தாதான் அதுக்கு சிறப்பு. அதே நகத்தை வெட்டி போட்டா என்ன பண்றோம்? வீட்டுல போட்டா தரித்திரம் தூக்கி போய் தெருவில் போடுறோம். பல்லு வாயில் இருக்கும் போது தான் அது முத்து. கீழே விழுந்த பிறகு அது என்னது? அது தேவையில்லாத ஒரு பக்கு தூக்கின்னு போய் மண்ணில் புதைக்கணும். அதுபோல இந்த சுதர்சன சக்கரமானது உங்களுடைய கரத்தில் இருக்கும் பொழுது எவ்வளவு சிறப்பா இருந்தது. என்னிடத்துல வந்ததுனாலதான் இப்ப தூர்வாசர் சாபம் அடைந்து இது இருள் அடைந்தது. எனக்காக இந்த தூர்வாச முனிவரே நீங்கள் இந்த சுதர்சனத்தை மன்னிச்சுடுங்க, பெருமாளே நீங்களும் இதற்கு அனுகிரகம் செய்யுங்கள் என்ற பொழுது பார்த்தாரு துர்வாசர் சொல்லுகிறார், சுதர்சனமே, நான் கொடுத்த சாபத்தை நீ 3.75 நாழிகை அனுபவிப்பாய். உன் பிரகாசம் இப்போ உனக்கு வரட்டும்னு சொன்ன உடனே சுதர்சனம் பிரகாசம் அடைந்தது. இழந்த பிரகாசத்தை மறுபடியும் பெற்றது. பெருமாள் சொன்னார், சுதர்சனமே நீ கவலைப்படாத, 3.75 நாழிகை என்று அவர் சாபம் கொடுத்தாரே அதுவும் ஒரு நல்லதுக்கு தான். ஏனென்றால் நான் 14வது நாள் சண்டையிலே அர்ஜுனன் தேர்ல சாரதியா இருக்கும் போது சயத்தினை வீழ்த்துவேன் என்று அர்ஜுனன் செய்த சபதத்தை முடித்து அவனை காப்பாற்றுவதற்காக நான் 3.75 நாழிகை உன்னை ஆகாயத்தில் ஏவுவேன், நீ போய் சூரியனை மறைத்திருப்பாய். இந்த சாபம் உனக்கு அப்பொழுது வரட்டும் என்று பெருமாளும் உரைத்தார், தூர்வாசனும் உரைத்தார். அதற்கிடங்க அந்த சாபமானது இப்பொழுது சுதர்சனத்துக்கு வந்ததனாலே அதனுடைய 1000 கோடி சூரியனுடைய பிரகாசத்தை இழந்து அது இப்பொழுது ஒளி இல்லாமல் இருப்பதனால போய் சூரியனை மறைத்தது. அப்படியே சூரியனை மறைத்தது, எங்கும் இருள் வந்து சூழ்ந்தது. உடனே அர்ஜுனனானவன் பார்க்கிறான், கோபாலா, சூரியன் மறைந்து விட்டால் எங்கும் இருள் வந்து விட்டது. அதனாலே நான் இப்பொழுதே என்னுடைய